அட, ராத்திரி பூரா இங்கிட்டு இருந்தா தூங்கணும். ஷோ, யாரும் முடிஞ்சிருச்சே. என்ன அம்மா இன்னும்? எம்புட்டு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அம்மா வர்றது வரை இந்த இடத்த விட்டு எந்திக்கவே கூடாது. சும்மா பொன்னி புராணம் படிச்சுட்டு இருக்காங்கல்ல, இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு பார்த்தே ஆகணும். நீ முடிவு இது தெரியாம நம்ம இங்கிட்ட இருந்து எந்திக்க கூடாது. அம்மா எம்புட்டு நேரம் ஆனாலும் சரி வந்து இன்னைக்கு பேசி எடுத்து இன்னைக்கு இந்த பிரச்சனை இதோடி முடியணும். இன்னும் பொன்னின்ட்டு இந்த வீட்டுல சத்தமே கேட்க கூடாது. ச்சே, பவித்ரா வீட்டுக்கு நேத்தே போறதா இருந்து போகல, எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பா. இன்னைக்காவது கண்டிப்பா முடிஞ்சா அம்மாவை கூட்டிட்டாவது போய் பார்த்துட்டு வந்துடணும். மாமாட்ட என்ன ஏதுன்ட்டு விவரத்தை பேசிக்கிட்டு வரணும். அவருக்கு நம்மள தெரியாதுல்ல, நான் தான் மாமா உங்க மருமகன் அப்படின்ட்டு பேசணும்.
அட, நம்ம மகன் ராத்திரி பூரா இங்கிட்ட இருந்தான். சே, நம்மளும் பாக்கலையே, படுத்து தூங்கிட்டோமே அசதியில. இங்கிட்டே இருந்திருக்கான். அடே பாண்டி, என்ன பாண்டி இங்கிட்ட இருந்த ராத்திரி பூரா? ஏன் உள்ள போய் படுக்க வேண்டியதானடா?
சொல்லுவீங்க, எல்லாம் சொல்லத்தான் செய்வீங்க. நான் கிளம்புனோன்னே இங்கிட்டு இருந்து எங்கிட்டும் போக கூடாது, வீட்டிலேயே இருக்கணும்னு நீங்க. அதான் உங்க பேச்சையும் மறுப்பானே அப்படின்ட்டு தான் இங்கிட்டே உட்காந்துருந்தேன். எப்ப வருவேன்ட்டு தான் உட்காந்துருக்கேன். என்னம்மா நீங்க என்னமோ சொன்னீங்க, பொன்னி வீட்டுல இருந்து எல்லாரும் வருவாங்க வைப்பாங்கன்ட்டு. இந்தா மணி 8 மணி ஆகுது, இன்னும் யாரையும் காங்கல.
அதான்டா எனக்கும் தெரியல. வாரேன்னு தான் சொன்னா, மறுபடியும் நெஞ்சு வலி எதுவும் வந்துருச்சோ என்னமோ தெரியல. போன் போட்டு என்னன்ட்டு கேட்கணும் பாண்டி. நீ போய் குளிச்சுட்டு வா, போனை போட்டு என்னன்ட்டு கேட்கலாம்.
கண்டிப்பாம்மா கண்டிப்பா, இதோ குளிச்சுட்டு வாரேன். இன்னைக்கு போன போட்டு என்ன ஏதுன்ட்டு ஒரு முடிவு காணாம நான் போக போறது இல்ல. எம்பிட்டு சொன்னாலும் இந்த அம்மாக்கு ஏன் புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. இன்னும் நம்பிட்டு இருக்குது பாரேன். நெஞ்சு வலியா நெஞ்சு வலி.
பாவம் நம்ம மவன், நம்ம சொல்லதை கேட்டு இங்கிட்டே இருந்திருக்கானே. இந்த பையன் அப்போ சொல்லதெல்லாம் ஒருவேளை உண்மையா இருக்குமோ? பொன்னிய பத்தி அவங்க வீட்டை பத்தி சொன்னதெல்லாம் உண்மையா இருக்குமா? உண்மையா மட்டும் இருக்கட்டு, இன்னைக்கு அப்புறம் எல்லாம் இருக்கு. இல்ல இல்ல, போன் போடக்கூடாது. இன்னைக்கு உடனே இப்ப கிளம்பிட வேண்டியதான். பாண்டி வரட்டு, கார் எடுத்துட்டு உடனே கிளம்பி போவோம். அங்க என்னதான் நடக்குன்னு தெரியணும்ல. சும்மா என்ன ஒருத்தன் நெஞ்ச பிடிச்சிட்டே உட்காருவான். வரட்டு பாண்டி.
இந்த அம்மாட்ட வாயால பேச முடியாது, எதையாவது சொல்லி நம்மள சமாளிச்சு வாய் அடைச்சு போடுவோம். அதனால பொன்னிக்கு ஊர்லயே நமக்கு தெரிஞ்சவன் இருக்காம்ல, அவன்கிட்ட போனை போட்டு அங்க என்ன ஏது நிலவரன்ட்டு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அம்மாட்ட பேசலாம். ஊருக்கு முன்னாடி பேசணும், நம்ம பேசுறதெல்லாம் தப்பு, அவங்க பேசுறதெல்லாம் சரின்னு ஆக்கிரும். இன்னுமே பாரேன், அவளுக்கு மறுபடியும் நெஞ்சு வந்திருக்குன்னு நம்புது. பெத்தமான நம்ப மாட்டுக்கு, எங்கிட்ட உள்ளவள நம்புது. என்ன நான் சொல்ல? ஹலோ, என்ன மாப்பிள்ள, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பாடுலாம் முடிஞ்சதா?
இல்ல மாப்பிள, இப்பதான் எந்திரிச்சேன், இனிதான் சாப்பிடணும். என்ன சொல்லு விஷயத்த.
இல்ல மாப்பிள்ள, சும்மா சும்மா இதை பத்தி கேட்கன்றதுன்னு எடுத்துக்கிறாத. நான் நேத்து போன் போட்டு கேட்டோம்ல பொன்னின்ட்டு ஒரு பிள்ளைய பத்தி. அதான்டா எனக்கு பார்த்த பிள்ளை. அந்த பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் நேத்து வாரேன்னு சொல்லியிருந்தாங்க, யாரையும் காங்கல. அதான் என்ன ஏதுன்ட்டு உன்கிட்ட கேட்டா தெரியுமேன்ட்டு தான் போன் போட்டேன். அங்க என்ன நிலவரம்டா?
அட, அவங்க எப்படி மாப்பிள உங்க வீட்டுக்கு வருவாங்க? <laughs> வர வாய்ப்பே இல்ல. அந்த பிள்ளை கல்யாணம் முடிஞ்சிருச்சு நேத்தே.
என்ன? என்னடா சொல்லுங்க? கல்யாணம் முடிஞ்சிட்டா? நீ அவங்க மாமா வீட்டுக்கு தானே அந்த பிள்ளை போயிருக்கு அப்படிதானே சொன்ன?
அட அது 2 நாள் முன்னாடி உள்ள கதைடா. நேத்து அந்த பிள்ளைக்கு கல்யாணம். கல்யாணத்துல பாத்தீங்கன்னா அந்த அந்த பிள்ளைக்கு அம்மா அப்பா கூட வரல. அவங்க இங்க ஊர்ல யார்ட்டையுமே சொல்லல. அவங்களுக்குள்ளே கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க, இந்த அந்த மாப்பிள்ளை வீட்டுல எல்லாரும் அவ்வளவுதான். பொண்ணு வீட்டுல இருந்து யாருமே இல்லைன்னு சொல்லுச்சு. எங்க அம்மா போயிருந்துல சொல்லுச்சு. நான் கூட எங்க அம்மாட்ட சொல்லி போட்டோ எடுத்துட்டு வாமான்னு சொன்னேன் மாப்பிள்ளை பொண்ணும். உனக்கு வேணா வாட்ஸ்அப்ல அனுப்பி பாக்கியா?
என்ன மாப்பிள்ள சொல்லுங்க? பொன்னிக்கு அம்மா அப்பா போகல, சிம்பிளா தான் கல்யாணம் முடிச்சாங்களா? அவங்க சொந்தக்காரங்கன்னு சொன்னாவா?
அது என்னமோ தெரியல. ஆரம்பத்துல உங்க குடும்பத்துல சண்டை அப்படி இப்படின்னு எங்க அம்மா சொல்லும். நான் இந்த ஊர்ல இல்ல மாப்பிள்ளை, வெளியூர்ல லீவு கண்டி வந்த இடத்துல நமக்கு இந்த விஷயம்லாம் தெரியும். அதனால இந்த பிள்ளை வீட்டுல எதுவும் கேட்டிருக்கும் போல, அவ சம்மதிக்கலையா. காலையில ஆனா வீட்டுல இருந்தா அழைச்சு கூட்டிட்டு வந்த மாதிரி சொன்னாங்க.
அப்படியே மாப்பிள்ள? சரி மாப்பிள்ள, நான் பாத்துக்கிறேன். அந்த அந்த போட்டோவை எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப்ல அனுப்பேன்.
சரி மாப்பிள்ள, போட்டோ அனுப்புதேன். ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சா உனக்கு அப்பப்ப அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். சரியா?
பொன்னி, உனக்கு கல்யாணம் ஆகிட்டா? நம்பவே முடியல. என்ன இருந்தாலும் முதல் காதல யாரும் மறக்க மாட்டாங்கல்ல. சரி, நல்லா இருமா. நீ விரும்பினவங்கள கல்யாணம் பண்ணிட்டேல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். உங்க அப்பா அம்புட்டு பெரிய பணக்காரரு, யாரும் இல்லாம சிம்பிளா ஏதோ கோயில்ல கல்யாணம் கழிஞ்ச மாதிரி இருக்குது. இம்புட்டு சிம்பிளா கல்யாணம் முடிச்சிருக்காங்க. எவ்வளவோ போட்டி பொறாமைக்கு அப்புறம் உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ அமைச்சிருக்க. நல்லா இரு, கண்டிப்பா நீ நல்லா தான் இருப்ப. இந்த போட்டோவை உடனே அம்மாட்ட காமிக்கணும்.
பாண்டி குளிச்சுட்டு வரட்டு, சாப்பாடை கொடுத்துட்டு கிளம்பிடுவோம். பெசாட்டு இன்னைக்கு அவன் ஊருக்கு போய் என்னதான் அங்க நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம பாட்டி இங்க இருக்கோம், போன் போட்டா எடுக்க மாட்டேங்காத, அப்புறம் போன் போட்டா நெஞ்சொல்லின்னு சொல்லுதா, இல்ல ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தருவாள. மீனாவும் லேசுப்பட்ட மாதிரி தெரியல, நல்ல புருஷனுக்கு ஜால்ரா தான் அடிக்குதா. என்னமோ நடக்குது. பாண்டி சொன்ன மாதிரி நமக்கு தெரியாத மாதிரி போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும் என்ன நடக்குதுன்ட்டு. அப்போ எங்கிட்ட அந்த பாண்டி போய் சொன்னதெல்லாம் உண்மையா தான் இருக்குமோ? நம்ம தான் ஒண்ணு நம்பாம போனோம். ச்சே, பெத்த மகன் சொன்னா நம்ம நம்பாம இருந்துட்டோமே. அன்னைக்கு இருந்தே சொல்லுதானே அவன், எம்மா இப்படிதான் இப்படிதான் அந்த பிள்ளையார விரும்புது வைக்கின்ட்டு. இன்னும் கூட நமக்கு உண்மையா பொய்யான்ட்டு தெரியல. இருந்தாலும் உண்மை மாதிரிதான் தோணுது. அம்மா இங்க கொஞ்சம் வாங்க. குளிச்சுட்டு வந்துட்டான் போல இருக்கே. இந்த இந்த பாண்டி காப்பியை குடி, இட்லியை வச்சுட்டேன், சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்குது.
சாம்பார் கொதிக்கிறது இருக்கட்டு, முத இங்க வாங்க. இந்த போட்டோல யார் இருக்காங்கன்னு கொஞ்சம் பாருங்க.
என்னடா போட்டோ யார் இருக்காங்க?
அத நீங்களே பாருங்க யாருன்ட்டு. உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான்.
அடே, இது என்னடா, இது பொண்ணு பிள்ளை மாதிரி இருக்குது. கல்யாண போட்டோவாது? அந்த பிள்ளை கல்யாணம் முடிஞ்சிச்சா?
என்னடா இந்த பிள்ளை கல்யாணம் முடிஞ்சிட்டா? நேத்து வரைக்கும் நெஞ்சுவலி அப்படி இப்படின்னு வீட்டுல கதை சொல்லிட்டு இருந்தாங்க. கல்யாணம் போட்டோ காமிச்சிட்டு இருக்க. இது உண்மையா போட்டோ தானே?
ஆமா, இன்னமும் நம்பாதீங்க. இந்தா அந்த பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு வேணா இது சாக்கா இருக்கலாம், எனக்கு ஒண்ணும் பெருசா சாக்கு இல்ல. ஏன்னா ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே இருக்கேன், அந்த பிள்ளைக்கு வீட்டுல யாரோ பாத்திருக்காங்கன்ட்டு. என்னை நம்புனீங்களா? பாத்தீங்களா, கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நேத்து கல்யாணம் முடிஞ்சிருக்கான். இந்தா அவங்க ரெண்டு பேரும் கூட போகலையாம், மாமாவும் அத்தையும். அந்த பிள்ளை தனியா வீட்டை விட்டு போயிருச்சான். கல்யாணம் முடிஞ்சுட்டு இப்பதான் என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி பேசினா போட்டோவும் அனுப்பி வச்சான். வெறும் வாய் வார்த்தையை சொன்னா நம்புவீங்க? நம்ப மாட்டீங்கல்ல? அதான் போட்டாவும் சேர்த்து அனுப்ப சொன்னேன். எப்படி இருக்குது நீங்க பார்த்த மருமவ?
அடே சும்மா விட போறதில்ல நானு. இத முன்கூட்டியே சொல்லியிருந்தா கூட போடான்ட்டு விட்டுருப்பேன். நம்ம வச்சு கழுத்துறக்கூடிய பயலுல விட்டவே கூடாதுடா. இப்பவே கிளம்பு பாண்டி, அங்க போய் என்ன இருந்து ஒரு வழி ஆக்கிட்டு வருவோம். கிளம்புடா.
என்னம்மா, அந்த பிள்ளைக்கு தான் கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, இனி எதுக்கு போட்டு வாங்க. வீட்டுல வச்சு 1000 மட்டும் சொல்லி வச்சு கேட்கவே மாட்டேன்றீங்க. சண்டை எதுவும் போடாதீங்க, அவங்களே மனசு இல்லாம இருப்பாங்க, விடுங்க, ஏதோ நடந்துருச்சு.
இந்தடா பாண்டி, ஏதோ நடந்துருச்சு அப்படிலாம் என்னால இருக்க முடியாது. வாயை மூடிக்கிட்டு பேச மட்டும் பெசாட்டிக்கிறி, மீதி உள்ள நான் பாத்துக்கிறேன். நல்லா இருக்குத கதை. நேத்து வரைக்கும் மர்மம் மர்மம்னு சொல்லுவாங்களாம், இன்னைக்கு வேற ஒரு மௌனம் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களாம். எப்படி இருக்குது? இதுக்கு விட்டோம்னா அந்த விசாலம். அடே வேலாயுதம், மீனா வெளியே வாங்க. வீட்டுக்குள்ள வந்து என்ன செய்திய? எம்புட்டு திமிரும் கொழுப்பு இருந்தா இப்படி பண்ணுவாங்க. என்னையே ஏமாத்திட்டாங்களே, இன்னைக்கு விட்டா மாட்டேன் பாரு. அட வாங்க நீ, வாங்க தம்பி. ஏய் உன் புருஷனை கூப்பிடு. என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாம நாங்க போறது இல்ல. ஏமாத்திட்டா கிடக்குறீங்க, ஏமாத்திட்டு. உள்ள வாங்க நீ, எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வச்சு பேசலாம். தம்பி உள்ள வாங்கப்பா. உள்ள எல்லாம் வச்சு பேச முடியாது. என்ன அமுக்கமா பேச முடியாது நினைக்கிறீங்களோ? அதெல்லாம் முடியாது. 4 பேர் பார்த்து உங்களை சந்தி சிரிக்கணும், காரி துப்பணும். ஒரு பொட்டை பிள்ளைய வளர்க்க துப்புலேன்ட்டு கூப்பிடவன வேலாயுதத்தை. அண்ணி சத்தம் போடாதீங்க அண்ணி, நாங்களே மனசு உடஞ்சு போயிருக்கோம். உள்ள வாங்க அண்ணி, எதனால உள்ள வச்சு பேசிக்கலாம். தம்பி உள்ள கூட்டிட்டு வாப்பா.
அம்மா சத்தம் போடாதீங்க, வீட்டுக்குள்ள போய் பேசலாம். பொம்பளை பிள்ளை விஷயம், உள்ள வாங்க, எதுனாலும் உள்ள போய் பேசிக்கலாம்.
நல்ல ஏமாத்துக்கார குடும்பமாலாம் இருக்கு. சரி, இதோ நான் சொந்த பந்தமே வேண்டாம்னு ஒதுங்கி இருக்கேன். ஏதோ அக்கா அக்காண்டு வந்தானேன்னு பார்த்தா இப்படிதான் இருக்குது சங்கதி. அண்ணி உட்காருங்க. தம்பி உட்காருப்பா, அவரை கூட்டிட்டு வரேன். உன் வீட்டுல உட்காந்து சாப்பிட ஒண்ணு நானும் வரல. போய் அந்த வேலாயுதத்தை கூட்டிட்டு வா போ. புருஷனும் பொண்டாட்டியும் நல்ல கூட்டுகளிகளா இருக்காங்க. பாருடா பாண்டி, நீ சொன்னதெல்லாம் உண்மையா? இந்தா கம் கமா போறா பாரு. வரட்டும் அவனை, நான் கப்படுங்க 4 கேள்வி கேட்டுட்டு போகணும்.
அம்மா கோவப்படாதீங்க, விடுங்க. நடந்தது நடந்துருச்சு, இனி இதுக்கு நம்ம போட்டு பிரச்சனை பண்ண வேண்டாம். பேசாட்ட அவர்கள்ட்ட ரெண்டு வார்த்தை கேட்டுட்டு வாங்க போலாம். கிட்ட சத்தம் போட்டு இருக்காதீங்க.
நீ பேசாட்டு இருடா. நம்பி நம்பி ஏமாந்தவ நானு, எனக்குல அதோட வேதனை புரியுது.
வாக்கா, வா தம்பி, உட்காருங்க.
உட்காரதெல்லாம் இருக்கட்டும், உன் மவள் எங்க கூப்பிடு.
அவ அந்த கோயிலுக்கு போயிருக்காக்கா, இப்ப வருவா.
இந்த ஆளுக்கு ஆனாலும் எம்புட்டு திமிரு. நம்மள இம்புட்டு தூரம் ஏமாத்துனதும் பத்தாது, கோயிலுக்கு போயிராண்டு வேற சொல்லியிருக்காரு. என் மவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி தொலைய வேண்டியதானே. அம்மா கூட கொஞ்சம்லாம் கோவம் வரும்.
இல்ல எந்த கோயிலுக்குடா, எந்த கோயிலுக்கு போயிருக்கா உன் மவா சொல்லு. நானும் அவனு போய் இப்பவுமே போய் பார்த்துட்டு கையோடி கூட்டிட்டு வரோம். உன் மவ ஊரை விட்டு ஓடி போயிட்டா, உங்களுக்கு தெரியாம கல்யாணம் முடிச்சுட்டான்ட்டு சொல்லதுக்கு வாயில வரல. இன்னும் பூசி முழுகுறாராமா பூசி. அண்ணி தப்புதான் அண்ணி, உங்கள்கிட்ட சொல்லியிருக்கணும் அந்த விஷயத்த ஆரம்பத்துல. எங்களுக்கு அந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல அண்ணி. அதான் பாண்டி நல்ல பையனா இருக்கானே, கல்யாணம் முடிச்சு வச்சா அதை பத்தி யோசிக்க மாட்டாள, அவள அந்த ஊர்ல இருந்துருவாள, எல்லாம் மறந்துருவாள அப்படின்னு நினைச்சுதான் அவங்க வீட்டுக்கு நாங்க சம்மந்தம் பேச வந்தோம். தப்புதான் அண்ணி, தப்புதான், மன்னிச்சிருங்க.
அத்தை, பொன்னி கல்யாணம் பண்ணது வச்சதெல்லாம் எங்களுக்கு யாருக்குமே தெரியும். ஆனா நீங்க ஒரு வார்த்தை போன் போட்டு அம்மாட்ட பேசிக்கலாம்ல அத்தை. அம்மா அன்னைக்கே சொன்னேன், என்னைய கூட நம்பல. உங்களதான் நேத்து முதல் மழை போல நம்பியிருந்தாங்க. வருவாங்க வருவாங்கன்ட்டு அங்க பூசாரிக்கெல்லாம் சொல்லி மாலைக்கெல்லாம் சொல்லி எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன் வேண்டாமா வேண்டாமா, அவ வேற ஏதோ விரும்புதான்னு சொல்லதான் செஞ்சேன். என்னைய கூட அம்மா நம்பல, உங்களை அப்படி நம்புனாங்க. அந்த நம்பிக்கை எதுக்காவது நீங்க ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. அதான் உங்களுக்கு இவ்வளவு ஆதங்கம்.
தப்புதான் தம்பி, தப்புதான். நாங்க நினைச்சது ஒண்ணு, இங்க நடந்தது ஒண்ணு தம்பி. தப்புதான், நாங்க பண்ணதெல்லாம் தப்புதான்க்கா, மன்னிச்சிருக்கா.
அடச்சி, நீ எல்லாம் ஒரு ஆளு, ஒரு பொட்ட பிள்ளைய வளர்க்க துப்பு இல்ல, வாய் பேச வந்துட்டியாக்கும் வாயி. இன்னும் என் வீட்டு நட மிதிச்சிடாத. உனக்கும் எனக்கும் எந்த பந்தமும் இல்ல, எந்த சொந்தமும் இல்ல. வாடா பாண்டி, இன்னும் இந்த வீட்டு நடல தலை வாசம் மிதிக்க கூடாதுடா.
பவித்ரா, பவித்ரா, நேத்தே மாப்பிள்ள வாரேன்னு சொன்னாருன்னு சொன்னா நேத்தே வரலையே. பவித்ரா, அம்மாடி.
இல்லப்பா, கூப்பிட்டீங்களா? காஃபி போட்டு தரட்டுமாப்பா?
இல்லம்மா, அது கூப்பிடல. காப்பி இப்ப தானே கொஞ்சம் முன்னாடி குடிச்சேன். மாப்பிள்ள நேத்தே வாரேன்னு சொன்னேன்ல, மாப்பிள்ள வரல.
இவங்க ரெண்டு பேரும் என்னமோ நம்ம எல்லாத்த நேரம் பேசிட்டு இருக்காங்க, என்னன்னுதான் தெரியல. நமக்கு தெரியாம ஏதோ மாப்பிள்ளை பார்த்துருப்பார் போல, என்னமோ தெரியலையே. நம்ம வேற இது தெரியாம அம்மா விட்டு கடிக்கடி போயிட்டுமே. என்ன விஷயம்ட்டு இன்னைக்கு கண்டுபிடிச்சி ஆகணும். இல்லப்பா, அவருக்கு நேற்று ஏதோ வேலையா வெளியூர்ல மாட்டிக்கிட்டாராம், வர முடியாம போயிடுச்சு. மாமாட்ட சொல்லு, இன்னைக்கு கண்டிப்பா நான் வருவேன் அப்படின்னு சொன்னாரு. ஆமா, யார் வருவாருன்னு சொல்லுவா? ஏதோ புருஷனை சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கா.
அப்படியாம்மா? ஆமா, வேலை தொழில் பாக்குறவர்ல, வெளியூருக்கு போயிருப்பாரா இருக்கும். சரிம்மா, இன்னைக்கு வந்துருவார்ல கண்டிப்பா?
இன்னைக்கு கண்டிப்பா வந்துருவாருப்பா, வரேன்னு தான் சொல்லியிருக்காரு.
சரி பவி, நான் அந்த ஒரு வேலை விஷயமா போறேன், அரை மணி நேரத்துல வந்துருவேன். அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை வந்துட்டாருன்னா எனக்கு ஒரு போனை போடு. என்ன?
அப்பா, சித்தி வர வீட்டுல இருக்காங்களே, எதுவும் சொல்லுவாங்களா?
அவ கிடக்குதாம்மா, அவளுக்கு தெரிஞ்சா என்ன தெரியாட்டி என்ன? என்ன அவ முதல்ல வச்சா உனக்கு கல்யாணத்தை முடிக்க போறேன், நான் உழைச்சு தொட்டு வச்சா உனக்கு கல்யாணம் முடிக்க போறேன். தெரிஞ்சா தெரிட்டுமா, என்னைக்கு தெரியாம போகுது.
அப்பா மாப்பிள்ளையாவே ஏத்துக்கிட்டாரு. மாப்பிள்ளையும் வரலன்னு தானே கேட்டாரு. மொத பாண்டியத்தனுக்கு போன் போட்டு பேசணும். இப்ப மாதிரி கிளம்புனீங்களா என்ன ஏதுன்ட்டு. நேத்தே வருவேன்ட்டு எம்பிட்டு ஆசை என்ன தெரியுமா? நேத்து வர முடியலையா, வெளியூர்ல மாட்டிக்கிட்டாராம். இன்னைக்காவது வருவாரா என்னன்னு கேட்போம். ஹலோ, என்னதான் நீங்க நேத்து வர்றேன்னு சொன்னீங்கல்ல, வரவே இல்லை. நேற்று எம்பிட்டு தூரம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா? போங்க நீங்க. இன்னைக்கே வெளியூருக்கு போகணும். நேத்து பார்த்து எங்க வீட்டுக்கு வரணும்னு தெரியும்ல, நேத்து பேசாட்டி ஊர்ல இருக்க வேண்டியதானே. என்ன என்னமோ நடக்கு, என்னன்னு தான் தெரியல. இவ யார்ட்டையோ போன் பேசுதா, அவரு வருவாருன்னு சொல்லுதா, அவங்க என்னமோ வரட்டுமா இன்னும் வரலையா அப்படின்ட்டு கேட்காக. என்ன இன்னைக்கு வெளியே போன மாதிரி போகணும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வீட்டுக்குள்ள வந்து பார்க்கணும் என்ன நடக்குதுன்ட்டு. ஏதோ நடக்குது, நமக்கு தான் தெரிய மாட்டேங்கி.
இல்ல பவிமா, வரணும் தானே எனக்கும் ஆசை இருக்கும். என் மாமனார்ட்ட பேசணும், என் பவி குட்டியை பார்க்கணும்னு எனக்கும் ஆசை இருக்காது. என்ன செய்ய, வெளியூர்ல மாட்டிக்கிட்டேன். வீட்டுக்கு வர்றது 7 மணி ஆயிடுச்சா. 7 மணிக்கு அப்புறம் நம்ம ஒரு வீட்டுக்கு போறது நல்லாவா இருக்குது? அதே இன்னைக்கு கண்டிப்பா வருவேன். அரை மணி நேரத்துல உங்க வீட்டுல நிப்பேன். போதுமா?
இன்னைக்கு கண்டிப்பா வருவே இல்ல, எதிர்பார்க்கலாம்ல. வேற இன்னொரு ஊர்ல நிக்கேன், பைக்ல பெட்ரோல் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
லூசு, அப்படிலாம் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். அரை மணி நேரத்துல வந்துருவேன். இன்னொரு விஷயம் இருக்கு, உன்கிட்ட சொல்லணும். போன்ல சொல்ல முடியாதுல்ல, நேர்ல சொல்றேன். என்ன?
என்ன என்ன விஷயம் தான்? பரவாயில்ல சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்லம்மா, அன்னைக்கு சொன்னோம்ல பொன்னின்னு எனக்கு ஒரு பொண்ணு பார்த்துச்சு வச்சுச்சுன்ட்டு. அதுல கொஞ்சம் வீட்டுல பிரச்சனை குமிஞ்சுக்கிட்டே கிடந்தது. அதே நேரத்து வர முடியல, வெளியூருக்கெல்லாம் போகல, வீட்டுலதான் இருந்தேன். வரக்கூடிய சூழ்நிலை இல்ல. அந்த பிள்ளைக்கு இன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, எனக்கே தெரியாது பாத்துக்க. சரி, அதெல்லாம் நேர்ல வந்து சொல்லுதேன். என்ன, அரை மணி நேரத்துல வந்துருவேன், ரெடியா இரு.
என்ன ரெடியா இருக்கணுமா? ஏன்?
ஆமா, உன்னைய பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. எப்படி பார்த்தாலும் ஒரு வாரம் இருக்கும் உன்னைய பார்த்து. ஆசையா இருக்குது. பைக்ல வேற வருவேன். என் மாமா வேற பர்மிஷன் கண்டிப்பா தரதான் போறாரு. ரெண்டு பேரும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருவோம். என்ன, கிளம்பீரி, வைக்கிறேன் வைக்கிறேன், போனை வச்சிருந்தேன்.
எக்கா, எந்த நேரமும் அடுப்பாங்கிறதுல என்னத்தை தான் செய்வாளோ தெரியல. ஏக்கா.
அட வா வா உமா, என்ன ஆளையே காணல. பிள்ளைங்கெல்லாம் காலேஜுக்கு போயிட்டா, ஐஸ்வரி என்ன செய்ய?
ஆமாக்கா, பிள்ளைகள் எல்லாம் காலேஜுக்கு போயாச்சு, அவங்களும் வேலைக்கு போயாச்சு. சரி, உன்னைய பார்த்து பேசிட்டு போவோமேன்னு வந்தேன். ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே.
என்ன விஷயம் கேள்விப்பட்ட? சரி இரி, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன், குடிச்சுக்கிட்டே பேசலாம்.
எக்கா, துளசிக்கு கொழுந்தனாருக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டான் அப்படியா?
அட கல்யாணம் முடிஞ்சுட்டாக்கும். எனக்கிட்ட முந்தானத்து அவங்க மாமியார் போன் போட்டுச்சு, இப்படி கொஞ்சம் வீட்டுல பிரச்சனையா இருக்கு, கல்யாணம் வைக்கலான்னு இருக்கோம், யார்ட்டையும் சொல்லல, பத்திரிக்கை கூட அடிக்கல, உங்கள்கிட்ட சொல்லுதேன், நீங்க கண்டிப்பா வந்துருங்க சம்மந்தக்காரங்கல்ல அப்படின்னு போட்டு போட்டு சொன்னாங்க. tulasi சொன்னா அப்புறம் போன் போட்டு, ஏம்மா நீ இப்போதைக்கு வர வேண்டாம், ஏன்னா இங்கேயே கல்யாணம் நடக்குமா என்னன்னு தெரியல, ஒரே பிரச்சனையாட்டு இருக்குது, நான் கல்யாணம் நடந்துட்டா அதுக்கப்புறம் வேணா நீ ஒரு நாள் வா, நான் போன் போட்டு சொல்லுதேன் அப்படின்னு சொல்லிச்சு. கல்யாணம் நடந்தா என்னன்னு எனக்கு தெரியாதே. அப்ப கல்யாணம் நடந்துருச்சா?
என்னக்கா நீ கல்யாணம் முடிஞ்சிட்டா முடியாதான்ட்டு கேட்க, தெரிஞ்சு கேட்கியா தெரியாம கேட்கியா இல்லையா வாயை கிண்டது கேட்கியான்னு தெரியல. என் வீட்டுக்காரர் இம்புட்டு கதை சொன்னாரு.
ஏன் உமா, எனக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சா உண்டு என்ன விளையாடவா போறேன்? தெரிஞ்சுட்டு தெரியாத மாதிரி பேசணுமா சொல்லு. எனக்கு தெரியாது, tulasi போன் போட்டாதான் எனக்கு தெரியும். அவ நேற்று போன் போடல, முந்தானத்து அவங்க மாமியார் பேசும்போது பேசினது, இன்னும் இந்த பிள்ளை ஒரு போன் போட்டு என்னன்னு கேட்கல. நான் போன் போடணும்னு இருக்கேன். சரி உனக்கு தெரிஞ்ச விவரத்தை சொல்லலாம் கேட்கட்டு.
ஏக்கா, அவ கொழுந்தனாருக்கெல்லாம் நேரத்தே கல்யாணம் முடிஞ்சிட்டான். இந்த பொண்ணு வீட்டுல இருந்து யாருமே கிடையாதான், அவங்க அம்மா அப்பா கூட வரலையாம். இந்த பிள்ளை உடுத்த துணியோடி வந்துட்டான், வீட்டுல உடுமாத்த துணி கூட இல்லையா அப்படி இப்படின்னு சொன்னாரு.
ஆமா, கொழுந்தனாருக்கு எப்படி தெரியும் இம்புட்டு விஷயம்? எனக்கே தெரியலையே.
உனக்கு என்னதான் தெரியும், நீ இந்த அடுப்பாங்கரைக்குள்ளேயே கெட, அதுக்குதான் உன்னைய கொண்டு கொல்லும். என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சவ சொல்லியிருக்காங்க, அவங்க போயிருந்தாங்களாம் இந்த பக்கத்து வீட்டுல உள்ளவங்க, அங்க அந்த யாரு tulasi வீட்டு பக்கத்துல உள்ளவங்களும் என் வீட்டுக்காரரும் இந்த ஃப்ரெண்டு போல, அவர் தான் சொல்லியிருக்காரு. ஆனா நீ போயிருக்க வேண்டியதுனாக்கா.
ஏம்மா போகணும், tulasi போன் போடல, அவ போன் போட்டோன்னு போலான்னு தான் இருக்கேன். கல்யாணம் முடிஞ்ச அந்த பிள்ளை வீட்டுல இருந்து யாரும் வரலையோ?
அதெல்லாம் ஒன்றும் வரல, வேணா பாரா, நான் சொல்லதுதான் நடக்கும். அன்னைக்கே இந்த tulasi பிள்ளைகிட்ட சொன்னேன், எடி அங்க பெரிய வீடா உனக்கு கெட்டி போட்டிருக்கியே, இப்படி இருளடைய போடலாமா? உன் வீட்டுக்காரர் நீ அங்கேயும் போய் தனி குடித்தனம் நடத்த வேண்டியதானே இல்லையா? காலையில மத்தியானம் ரெண்டு நேரம் அங்க பொங்கி சாப்பிட்டு ராத்திரி அங்க சாப்பிட்டு எடுத்து அங்க ஒரு குடியும் குடுத்தனமா இருக்க வேண்டியதானே. இப்படி கிடந்தேன்னா அந்த ரெண்டாவது பையனு கல்யாணம் ஆச்சு, அவன் போய் இருந்துக்கிடுவான், அப்புறம் உனக்கு வீடும் பறி போயிடும் அப்படின்ட்டு அந்த பிள்ளைகிட்ட கிளி பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொல்லியிருக்கேன். அவ நாங்க ஒன்னடியா மண்ணடியா இருப்போம், இப்படிதான் இருப்போம், அப்படிதான் இருப்போம்ட்டு பெருசா நீட்டுனா. வேணா பாரேன், அந்த வீடு வேற பழைய வீடு, இடம் பத்தாது, ஆக இம்புட்டு இம்புட்டு ரூம் இல்லையா, இந்த பிள்ளைக்கு இருக்க இடம் காணாது, அதனால அங்கிட்டு போவோம்னு அந்த பிள்ளை சொல்லதான் போகுது. இவளும் ஈன்ட்டு வீட்டு சாவியை கொடுக்கதான் போறா, அவங்க பேர்ல அது மாறதான் போகுது பாரு.
அப்படியெல்லாம் இருக்காது உமா, அது மாப்பிள்ளைக்கு பேர்லன்னு வீடு பத்திரம் இருக்குது, தங்கன்னா தங்கிக்கிட்டு இடத்தோடியா போகுது, அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாது. அவங்க அண்ணன் தம்பி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படி இருக்காக, பாசம் பந்தவுமா, அவங்க இடத்த எப்படி இவங்க எடுப்பாக? என்னத்தை போட்டு பேசுத?
ஆமா, நீ தான் நினைச்சுக்கிடணும். ஊருக்குள்ள உலகத்துக்குள்ள நம்ம பார்க்கல, ஒண்ணு மண்ணா இருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அங்காளி பங்காளியும் பார்க்கல, அந்த மாதிரி அடிப்படி போட்டுட்டு இருப்பானுங்க. இத்தனை போன்ற இடத்துக்கு நம்ம பார்க்கலையாக்கும். இது அரண்மனை மாதிரி வீடு கட்டி போட்டு அடைச்சு போட்டிருக்கா. கேட்டா நான் இங்கதான் இருப்பேன், என் மாமியா கூட இருப்பேன், என் நாத்தனா கூட இருப்பேன்ட்டு. இதெல்லாம் என்னத்துக்குக்கா? ஒரு நமக்குன்ட்டு ஒரு வீடு கட்டியாச்சு இல்ல, அங்க போய் ஒரு குடியும் கொடுத்தனமா இருக்க வேண்டியதுதானே. பண்டம் பாத்திரம் எல்லாமே இருக்கு. கல்யாணத்துக்கு ஏன் போட்டிருக்கான சீர்வரிசை கொடுத்துருக்க. இந்த tulasi பிள்ளை படிச்ச பிள்ளை தானே, அறிவில்ல அதுக்கு. இந்த பாருக்கா, அந்த பிள்ளைகிட்ட சொன்னேன், அந்த பிள்ளை புத்திங்கிறதே இல்ல. உன்ட சொல்லுதேன் கேளு, நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். இந்தா வீடு கஷ்டப்பட்டு கட்டியிருக்காரு பாவம். அந்த சின்ன வயசுல வீடு கட்டினா எம்புட்டு பெரிய விஷயம். அந்த வீட்டுல நல்ல நாளா பார்த்து ஒரு நாள் தனி கொடுத்துட்டு போய் இருக்க சொல்லு. இந்தா இவருக்கு தான் கல்யாணம் முடிஞ்சிட்டுல, இவன் இந்த பிள்ளை வந்து மாமியாரை பாத்துக்கிறாது, அதுவும் அடுத்த இடத்துல உள்ள பிள்ளையா, சொந்தக்கார புள்ள, அத்தையும் மருமகளும் நல்லா குடி குடி பேசிக்கிடுவாளுக. அதனால அவங்க குடி குடி பேசிக்கிட்டே இருக்கட்டு. tulasiயை அங்க போக சொல்லு. நீயாவது சொல்லி அவளுக்கு இப்போ புத்திமையை சொல்லி அனுப்பி வை, பாத்துக்க. அப்ப இடம் தப்பிக்கும், இல்ல வீடு கையை விட்டு போயிரும், பாத்துக்கோ.